அடுத்ததாக எஸ் செந்தில் குமாரின் மருக்கை நாவலை திரு Vinayaga Murugan அவர்கள் வெளியிட அதை பஞ்சு மிட்டாய் திரைப்பட இயக்குனர் SP மோகன் அவர்கள் பெற்றுக்கொள்வார். எஸ் செந்தில் குமாரின் மருக்கை நாவல் குறித்து சிறப்புரை இடம்பெறவிருக்கிறது. அதற்கு முன்னதாக ஒரு சிறு கேள்வி. ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு கதை மொழி இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி உங்களுடைய கதை மொழியை வந்து உருவாக்கியதுல வந்து ஒரு தாக்கத்தை செலுத்தின எழுத்தாளர் யாருன்னு சொல்ல முடியுமா?
சிக்கலான கேள்விலாம் இல்லை, நியாயமான கேள்வி தான். காலகண்ட நாவல் வந்து உயிர்மை பதிப்பகம் வெளியிடும்போது ஆஃபீஸ்க்கு நான் ஒரு முறை போயிருந்தேன். அங்கே பூரா கரையான்லாம் வச்சு நிறையா டேமேஜாக இருந்தது ஆஃபீஸ் ரொம்ப. அவங்க அப்போ மேடம் செல்வி மேடம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆஃபீஸில் யாருமே ஸ்டாஃப்ஸ் கிடையாது, அவங்க மட்டும்தான் இருந்தாங்க. இதுக்காகவே காலகண்டத்தோடைய பிரிண்ட் அவுட்டுக்காகவே நான் அங்கேருந்து வந்திருக்கேன், எனக்கு கொடுங்க அப்படின்னு நான் கேட்டேன். அதெல்லாம் அந்த கரையான்லாம் அந்த டிஸ்டர்பன்ஸோடு எனக்கு பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுத்தாங்க. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் வந்த புத்தகங்களில் லாங்குவேஜ் சம்மந்தப்பட்ட, நீங்கள் கேட்ட அந்த மொழி சம்மந்தப்பட்ட ஃபோன்லேயும் சரி மெயில்லையும் சரி அவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. தமிழில் எடிட்டிங் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை வந்து ஒரு எழுத்தாளர்கிட்ட தான் கற்றுக்கிறணும் அல்லது ஒரு எடிட்டர்கிட்ட தான் கற்றுக்கணும்னு அவசியமே இல்லை. ஒரு பதிப்பாளர்கிட்ட நம்ம கற்றுக்கலாம். மொழியில் வந்து நிறைய ஆட்கள், நிறைய கவிஞர்கள், பாரதியார், பாரதிதாசன், யார்கிட்ட வந்து தான் நம்ம மொழியார். அதுக்கு இது Jeya Mohan உடைய ஒரு வரி, முக்கியமான வரி, கடலை யார் வைத்தாரோ அவர் தான் கரையும் வைத்திருப்பார். லாங்குவேஜுக்கு இதே கிடையாது. இன்றைக்கி எழுதக்கூடிய மொழி நாளைக்கு வேறு மாதிரியாக போயிட்டு இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புது புதுவான நம்முடைய வாண்டிங் போயிட்டே இருக்கும். ஆனால் மொழியை வந்து ஒரு எழுத்தாளனுக்கான ஐடென்டிஃபிகேஷனாக மாற்றுறதுக்கு எனக்கு இன்றைக்கி ஹாலுக்குள்ளே நுழைஞ்ச உடனே Vinayaga Murugan எனக்கு சொன்ன வார்த்தை, வேகமாக படித்து முடித்தேன், ரொம்ப தெளிவாக இருந்துச்சு அப்படிங்கிற வார்த்தை சொன்னார். அதுக்கு மிக முக்கியமாக காரணமாக இருந்தது செல்வி மேடம் தான். அதை இங்கே நான் சொல்லியே ஆகணும். இந்த காலகண்ட நாவல் வந்து நிறைய ஃபுட் நோட்டாக கொடுத்தோம். அதெல்லாம் எடுத்து காலி பண்ணணும். முதல்ல ஒரு 600-700 பக்கத்தை நாவலை வந்து 500 பக்கமாக சுருக்கி கொடுத்தா தான் போடுவேன், இல்லைனாலும் பரவாயில்ல நான் போட்டுறேன் அப்படின்னு சொன்னார்.
இல்லை, அதில் இருக்கக்கூடிய சில வாக்கியங்கள் வார்த்தையெல்லாம் மாற்றுறதுக்கு எப்படின்னு நாங்கள் டிஸ்கஸ் பண்ணோம். ஒரு நாள் தான். அப்புறம் அடுத்து வந்து சிறுகதை தொகுப்பில் அண்டர்லைன் பண்ணி நிறையா கொடுப்பாங்க. அதெல்லாம் இல்லை, ஒவ்வொருத்தர்கிட்டருந்து ஒவ்வொரு விஷயம் கற்றுக்கலாம். வேறு
ஓகே, அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு கதை எழுதுறதுல வந்து ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு வடிவம் இருக்கும்னு சொல்லலாம் இல்லையா? ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதுதான் கதை அப்படின்னு வந்து எழுத ஆரம்பிப்பாங்க. ஒரு சிலர் வந்து ஒரு ஒரு புள்ளியில இருந்து ஆரம்பிக்கும், அதுக்கப்புறம் அது எப்படி போகுதோ அதுக்கேற்ற மாதிரி அப்படியே எழுதிட்டு போயிட்டு ஓகே இந்த இடத்துல நான் முடிக்கணும் அப்படின்னு வந்து முடிப்பாங்க இல்லையா? உங்களுடைய அந்த ஸ்டைல் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த ரெண்டுத்துல எந்த வகை?
புள்ளியில் தான் முடிக்கணும், புள்ளியில் தான் ஆரம்பிக்கணும், அப்புறம் இடையில கோடு போடணும், அப்புறம் நிறைய விஷயங்கள் நம்ம எழுதும்போது உட்காரும்போது தானே தெரியும்.
எழுதும்போது தோன்ற விஷயங்களை அப்படியே எழுத ஆரம்பிச்சிருவீங்க.
ஆமாம்.
மிக்க நன்றி. நான் வந்து ஆர்கனைஸ் பண்றதுல இருந்து சரி, எனக்கு ஸ்கிரிப்ட் கொடுக்கறதுல இருந்து தப்பா பேசுறாதமா அப்படின்னு சொல்றதுல இருந்து நிறைய விஷயங்கள் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. Thank you so much. இப்பொழுது திரு Vinayaga Murugan அவர்களை எஸ் செந்தில்குமாரின் மருக்கை நாவல் குறித்து சிறப்புரையாற்றும்படி அன்போடு அழைக்கிறேன்.
நண்பர்களுக்கு வணக்கம். கடந்த மாதம் என்னோட வளம்னு ஒரு நாவல் உயிர்மையில் வெளியானுச்சு. கிட்டத்தட்ட ஒரு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வளம் நாவல் வந்து இது வரைக்கும் ஒரு 2 விமர்சனம் தான் வந்திருக்கு. பொதுவாக ஒரு சினிமா வந்தால் முதல் நாளே அதை பற்றி ஒரு விமர்சனம் வந்து எழுதிடுறாங்க. ஆனால் ஒரு நாவல் வந்து ஒரு மாதம் ஆகியும் அது ஏன் பரவலாக போய் சேரலையா, இல்லை படிச்சுட்டு பேசாமல் இருக்காங்களா அப்படின்னு தெரில. நானே போய் ஒரு 20 கிலோமீட்ரு ட்ராவல் பண்ணி ஒரு நண்பர்கிட்ட போய் இந்த புத்தகத்தை கொடுத்தேன். அவர் படிச்சுட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க, ஆனால் சரி அதை பற்றி எழுதுங்க ஃபேஸ்புக்கில் அப்படின்னா, இல்லைங்க எழுதணும் அப்படின்ட்டு கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆயிடுச்சு, இன்னும் அவர் எழுதலை எதுவும். அப்போ அவர் பேசும்போது முதல் 2 நாவல் வந்து விருது வாங்கிடுச்சு, இந்த நாவல் வந்து சாகித்ய அகாடமி விருது வாங்குமா அப்படின்னாரு. நான் சொன்னேன், எனக்கு நான் இனிமேல் தமிழில் நான் எழுத மாட்டேங்க, நான் வந்து இங்கிலீஷில் தான் எழுத போகிறேன். நான் வந்து சாகித்ய அகாடமியெல்லாம் வாங்குறது என்னோடய லட்சியமும் இல்லை. நான் வந்து மேன் புக்கர், டப்ளின் இந்த விருது தான் நான் எதிர்பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொன்னேன். இப்போ நீங்கள் கேட்கலாம், இது எஸ் செந்தில்குமாரோட நாவலை பற்றி பேச வந்துட்டு நீங்கள் ஏன் உங்கள் நாவலை பற்றி பேசுகிறீங்கன்னு. இதான் இப்போ இலக்கிய ட்ரெண்டு இல்லையா? அதாவது ஒரு 10 நிமிஷம் வந்து நம்மளை பற்றி பேசணும், நம்மளோட சொந்த கதையை பற்றி பேசணும், அப்புறம் கடைசி ஒரு நிமிஷம் என்னோடய இலக்கிய வாரிசு எஸ் செந்தில்குமார்னு சொல்லி முடிக்கணும்.
அப்படி சொன்னால் போதும். இப்போதைக்கு எல்லாமே ஃபாஸ்ட்டாக போயிடுச்சு இல்லையா? இப்போ வந்து 2 நாளைக்கு முன்னாடி கூட ஒரு முகநூலில் ஒரு பதிவு பார்த்தேன். ஒருத்தர் எழுதியிருந்தார், இலக்கிய கூட்டத்தில் நூல் வெளியீட்டு விழாவில் எதுக்கு புத்தகத்தை பற்றி பேசணும் அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருந்தாரு. அதுக்கு 100 லைக்கு, ஒரு 500 ஷேரு. அப்போ அது ஒரு வாஸ்தவமான கேள்வி தான், தத்துவார்த்தமான கேள்வி கூட. ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் எதுக்கு புத்தகத்தை பற்றி பேசணும்? உங்கள் கரெக்டான ஒரு கேள்வி தான் இல்லையா? அப்போ நான் தான் தொடர்ந்து இந்த நாவலை பற்றி இதை எதுக்கு சொல்கிறேன்னா, 2 வருஷம் முன்னாடி காலகண்டம்னு ஒரு நாவல் வெளியானுச்சு. இதே மாதிரி ஒரு விபத்து வந்து எஸ்.எஸ். நீல்குமாருக்கு நடந்துச்சு. அங்கேயும் இதே மாதிரி ஒரு 15 நிமிஷம் அந்த நாவலை தவிர மற்ற எல்லாத்தையும் வந்து அந்த எழுத்தாளர் பேசிட்டு போனார். அவரும் ஒரு மூத்த எழுத்தாளர் தான். அது காலகண்டம் வந்து ஒரு 550 பக்கம் வரும். அதை படிக்கவே வந்து சாதாரணமாக அதை படிக்க 2 வாரமாவது ஆகும். ஆனால் அந்த நாவலையும் நான் முதல் விமர்சனம் நான் தான் என்னோடய பிளாகில் எழுதினேன். என்னோடய பிளாகில் நான் எழுதியிருக்கேன். ஆனால் பாருங்கள், இவர் முன்னுரையில் என் பேரை போடல. இதுவும் ஒரு சிக்கலான இதுதான் இல்லையா? என் ஸ்ரீராம் பேர் போட்டிருக்காரு, KN Senthil எதிர்குழுவில் இருக்கிறவர், KN Senthil, வேற யார் எதிர்குழுவில் இருக்கிறவர். இப்போ இலக்கியத்தில் வந்து அது குழு மனப்பான்மை இருக்கு இல்லையா? அந்த மாதிரி குழு குழுவாக பிரிஞ்சுக்கிறாங்க. அப்போ இல்லை, நான் அதை அப்புறம் சொல்கிறேன், அவர் ஏன் என் இலக்கிய வாரிசு, ஏன் என் ரத்தம்னு அப்புறம் சொல்கிறேன், கடைசியில் சொல்கிறேன். சரி, இப்போ நம்ம நேராக புத்தகத்துக்கு போயிடலாம் நம்ம. ஏன்னா அப்புறம் இந்த வாழை மரத்தை பற்றி பேச சொன்னால் எரும மாட்டை பற்றி 10 பக்கத்துக்கு எழுதிட்டு கடைசி ஒரு பக்கத்தில் வாழை மரத்தை பற்றி நம்ம எழுதிட்டு போவோம்ல, எதுக்கு அந்த எரும மாட்டை பற்றி பேசிட்டு இல்லையா? வாழை மரத்தை பற்றி பேசுவோம். இந்த மறுக்கை, மறுக்கைங்கிறது வந்து வட்டார சொல். தஞ்சாவூர் மாவட்டத்தில் வந்து அதை வந்து புறவுக்குட்டிம்பாங்க, மதுரையில் வந்து புறவுக்குட்டி மறுக்கைம்பாங்க, தேனி மாவட்டத்தில் அதை மறுக்கைம்பாங்க. மறுக்கைனா குட்டி போடாத பெண்ணாடு, தலையீத்து காணாத பெண்ணாடு, அதை தான் வந்து மறுக்கைம்போம். ஆணாட்டை வந்து கடாம்போம். அப்புறம் குட்டி போட்டதுக்கப்புறம் அதை ஆடுன்னு தான் சொல்லுவோம் பெண்ணாட்டை. அதான் வந்து மறுக்கை. இப்போ மனித நாகரிகம் வந்து எப்படி வந்துச்சுங்கிறது மானுடவியல் அறிஞர்கள் சொல்லும்போது, முதல்ல வந்து மனிதன் வந்து மலை குகைகளில் வந்து வாழ்ந்தான், வேட்டையாடினான். அதுக்கப்புறம் அவன் வந்து அதாவது குறிஞ்சி நிலத்தில் இருந்தான். அதுக்கப்புறம் அவன் முல்லை நிலத்துக்கு வரான். முல்லை நிலத்தில் காடு.
மலையில் இருக்கும்போது அவனோட முதன்மையான தொழில் வேட்டை, காட்டுக்கு வரும்போது அவனோட முதன்மையான தொழில் ஆடு மாடு வளர்க்குறது. அதுக்கப்புறம் தான் மருத நிலத்துக்கு வராங்க. மருத நிலங்கிறது வயலும் வயலும் சார்ந்த இடம், வேளாண்மை பண்ணுறாங்க. அப்போ ஆடு மாடு மேய்க்கிறது வந்து ஒரு தொல்குடி இனம், ஒரு தொன்மையான இனம்னு சொன்னோம்னா நம்ம அந்த ஆடு மாடு மேய்க்கிற அந்த சமூகத்தை தான் வந்து நம்ம வந்து ஆதி தமிழர்களாக நம்ம சொல்ல முடியும். இந்த நாவல் வந்து தேனி மாவட்டத்தில் நடக்குது. இந்த நாவலோட கதைக்களன் காலம்னு பார்த்தீங்கன்னா 2010லேருந்து இந்த சமகாலம், இந்த 5 வருஷத்தில் என்ன நடக்குதோ அதான் வந்து அந்த கதைக்களமாக வந்து அவர் எடுத்திருக்காரு. பின்னணின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆடு மேய்க்கிற சமூகத்துலேருந்து ஒரு குடும்பம், அந்த குடும்பத்தோட கதையை வந்து அவர் வந்து ஆரம்பிக்கிறாரு. அந்த குடும்பத்தோட கதையை சொல்கிறது வழியால் அவர் இன்டைரக்டாக அப்படியே அந்த சமூகம், அந்த சமூக அவங்களுக்குள்ள உள்ள அரசியல், அங்கே உள்ள மதம், மத நிறுவனங்கள், அந்த குறிப்பாக அந்த குடும்பத்தில் இருக்கிற பெண்கள், ஆண்கள், அவர்களுடைய உறவுகள், உறவு சிக்கல்கள், கால ஓட்டத்தில் அவங்க என்னவா மாறுறாங்க, இது எல்லாத்தையும் வந்து அவர் ரொம்ப நுட்பமாக வந்து அந்த நாவலில் பதிவு பண்ணுறாரு. இந்த நாவலோட தொடக்கமே வந்து ஒரு மரணத்தில் ஆரம்பிக்குது. அதாவது அண்டம்மா அஜின்னு ஒரு பாட்டி, அவங்க வந்து மரணப்படுக்கையில் இருக்காங்க. அந்த மரணப்படுக்கையில் இருக்கிற பாட்டியை வந்து இந்த கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா என்னதான் செல்ஃபோனு நவீன வசதிகள் வந்தாலும் சாவு வீட்டில் வந்து ஒரு ஆள் போய் சொல்லி விட்டுட்டு வருவாங்க. அவர் தான் வீடு வீடாக சொந்தக்காரவங்க தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் போய் இதாட்டம் இந்த குறிப்பிட்ட நபர் வந்து படுத்த படுக்கையாக இருக்கார் இந்த சமூகத்தில், அவரை வந்து நீங்கள் அதாவது கடைசியில் வந்து தண்ணி ஊற்றுறது இல்லை பால் ஊற்றுறது, அதை வந்து அந்த சடங்கை வந்து சொல்லி அனுப்புவாங்க. அந்த மாதிரி தான் அந்த நாவல் வந்து ஆரம்பிக்குது. அதாவது இந்த நாவலோட முதல் அத்தியாயம் வந்து அந்த பாட்டியோட பேத்தி வந்து முத்து மீனான்னு ஒரு கதாபாத்திரம் வழியாக ஆரம்பிக்குது. அவங்க வந்து தேவாரம்னு ஒரு ஊருக்கு வந்து ட்ராவல் பண்ணி போகிறாங்க. தேவாரம் வந்து கம்பத்துலேருந்து ஒரு அரை மணி நேரம் ட்ராவலிங் இதில் இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் அவர் எலசைன்னு அங்கே ஒரு கிராமம், அந்த கிராமத்தை வந்து அவர் புனைவாக தான் அது அந்த நாவலை கட்டமைக்கிறாரு. அந்த அன்னம்மாஜிங்கிற அந்த பாட்டி அவங்களோட நினைவுகள் வழியால் அந்த கிராமத்தில் நடந்த நிகழ்வுகளை அந்த நாவல் முழுக்க வந்து அவர் கதையாக வந்து சொல்லிட்டு போகிறாரு. குறிப்பாக நான் வந்து தஞ்சாவூரில் பிறந்தவன். தஞ்சாவூர் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா வயலும் வயலும் சார்ந்த இடம், மருத நிலம். அங்கே வந்து விவசாயத்துக்கு வந்து கெடப்பட வருவாங்க, ஆட்டு கெடப்பட. அதாவது ஒரு 200 ஆடு 500 ஆடுகளை மேய்ச்சிட்டு வருவாங்க. வந்து ஒரு மாதம் தங்கியிருப்பாங்க. தங்கியிருந்து வயலில் வந்து அந்த ஆட்டோட எருவை வந்து அவங்க வந்து வயலுக்கு தெளிச்சிட்டு அதுக்கான காசை வந்து இவங்கள்ட்ட வாங்கிட்டு போயிடுவாங்க. அந்த வயலுக்கு சொந்தக்காரவங்கள்ட்ட வாங்கிட்டு போயிடுவாங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்துலேருந்து வந்திருப்பாங்க. தஞ்சாவூர் தஞ்சாவூரில் வந்து ஆடு வளர்ப்பாங்க. ஆனால் ஆடு கெடை போடுற அளவுக்கு வந்து அந்த தொழில் கிடையாது. அப்போ ஆடு வந்து கெடை போடுற புவியியல் ரீதியாக தமிழகத்தில் ஆடு கெடை போடுற பிரதேசம் எதுன்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, தேனி, அப்புறம் நம்ம வட தமிழகத்தில் ஆற்காடு, தென்னார்காடு, வட ஆற்காடு அந்த மாவட்டங்கள். இந்த மாவட்டங்கள் எல்லாமே இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தனித்தனி நிலப்பிரதேசம், தனித்தனி மக்கள். ஆனால் 2000க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்காங்க. நான் இப்போ ஒரு 2 மாதம் முன்னாடி கம்பத்துக்கு போயிருந்தேன். கம்பத்துக்கு போகும்போது அங்கே ஒரு 200 ஆடு மேய்ச்சிட்டு போயிட்டு இருந்தார் ஒருத்தர் ஹைவேல. அவர் கையில் ஒரு செல்ஃபோன் இருந்துச்சு. அப்போ இன்றைக்கி வந்து ஆடு மேய்க்கிறவங்கெல்லாம் வந்து அந்த நவீன கருவிகள் வந்துடுச்சு. வந்தாலுமே அவங்களோட வாழ்க்கை தரம் வந்து அந்தளவுக்கு வந்து பெருசாக வந்து முன்னேறி இருக்கான்னா இல்லை. அவங்க அதாவது ரொம்ப பழமையான தொழிலை வந்து ஆதி தொழில் செஞ்சாலும் அவங்களோட நவீன கண்டுபிடிப்புகளெல்லாம் கிராமத்தில் வந்தாலும் இன்னமும் அவங்க வந்து அப்படி தான் இருக்காங்க. அப்போ இந்த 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 நாவல்லையும் வந்து அதை வந்து ரொம்ப நுட்பமாக பதிவு பண்ணுறாரு. ரெண்டாவது, இந்த நாவலில் நான் வந்து ரொம்ப முக்கியமாக கவனித்த ஒரு விஷயம் என்னென்னா, இதில் வர பெண் கதாபாத்திரங்கள். இந்த நாவல் முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா பெண் கதாபாத்திரங்களை மையப்படுத்தி தான் வந்து இந்த நாவலை வந்து எழுதியிருக்காரு. அந்த மூதாட்டி அன்னம்மாஜிங்கிற அந்த மூதாட்டி, அவங்களோட மகள் ஜெயலட்சுமின்னு ஒரு பெண், அவங்களோட பேத்தி முத்துமீனா, செல்வின்னு, இவங்களை சுற்றி தான் இந்த நாவல் வந்து நாவலோட கதையை நடக்குது. சரி, இந்த நாவல் ஆண்கள் எப்படி இருக்காங்க? ஆண்கள் சதா டாஸ்மாக்கில் குடிச்சிட்டு கீழே விழுந்து கிடந்து, அப்புறம் கடா சண்டையில் வந்து ஒருத்தன் ஒருத்தன் வெட்டிக்கிட்டு, அப்புறம் தேவையில்லாத பஞ்சாயத்தில் உட்காந்துக்கிட்டு, இந்த மாதிரி தான் வந்து அந்த ஆண் கதாபாத்திரங்கள் எல்லாமே உதிரி கதாபாத்திரங்களாக இருக்குது. மைய கதாபாத்திரங்கள் எல்லாமே பெண் கதாபாத்திரங்கள். அந்த வகையில் வந்து ஒரு படைப்பை வந்து நான் எப்பொழுதுமே வந்து அதை அந்த அடிப்படையில் தான் வந்து நான் பார்ப்பேன். அந்த படைப்பில் பெண் கதாபாத்திரங்கள் என்ன மாதிரி சித்தரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தாலே நமக்கு அந்த நாவலை வந்து நம்ம ரொம்ப இலகுவாக வந்து நம்ம மதிப்பிட்டுடலாம் அந்த நாவலோட படைப்புத்தன்மையை. குறிப்பாக அந்த கிராமத்தில் வந்து ஒரு கிறிஸ்தவ மதத்தை இது பண்ணுறதுக்காக, பிரச்சாரம் பண்ணுறதுக்காக ஒரு மத போதகர் வராரு. அவர் வந்து ஒரு அந்த ஃபாதர் வந்து ஒரு இடத்துல வந்து சர்ச்சு கட்டுறாரு, அதாவது ஜபக்கூடம் கட்டுறாரு. ஆனால் கொஞ்ச நாளில் அந்த கிராமத்தில் இருக்கிறவங்களாம் அந்த ஜபக்கூடத்தில் இருக்கிற அந்த ஃபாதரை அடித்து துரத்தி கிராமத்தை விட்டு வெளியில் துரத்துறாங்க. அப்புறம் அந்த கிராமத்தில் இருக்கிற சில விதமான நம்பிக்கைகள், மத அடிப்படையிலான நம்பிக்கைகள், ஜாதி அடிப்படையிலான நம்பிக்கைகள், உதாரணமாக பூசாரிகள் அவங்க பண்ணுற சில தில்லுமுள்ளு வேலைகள், அப்புறம் இவங்க கூட பார்த்தீங்கன்னா இந்த மத பிரச்சாரம் பண்ணுறவர் கூட பார்த்தீங்கன்னா அவரும் ஒரு இந்த மக்களோட அறியாமையை பயன்படுத்தி தான் வந்து கிறிஸ்தவ மதத்தை வந்து அந்த கிராமத்துக்குள்ளே கொண்டு வராரு. கொண்டு வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதில் அந்த அன்னமாஜிங்கிற அந்த மூதாட்டியோட கடைசி பொண்ணு ஜெயலட்சுமிங்கிறவ வந்து கிறிஸ்தவ மதத்தில் சேர்ந்துருவா. ஒரு கட்டத்தில் ஜெயலட்சுமிங்கிற பேரை ஜெய மேரின்னு கூட மாற்றி வச்சுட்டு கிறிஸ்தவ மதத்தில் சேர்ந்துருவா. இந்த நாவலில் இந்த பெண் கதாபாத்திரங்கள் எல்லாருமே இவங்க எல்லாருமே வந்து மிக கடினமாக வந்து உழைக்கிறவங்க. ஆடுகளை மேய்ச்சிட்டு. இந்த ஆண் கதாபாத்திரங்களெல்லாம் பார்த்தா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அவங்க வந்து எந்த வேலைக்கும் போகாமல் கடா சண்டையிலே வந்து காலத்தை கழிப்புறவங்க. அதில் குறிப்பாக இந்த ஜெயலட்சுமி அவங்களோட கணவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடா சண்டையில் வந்து இறந்துருப்பார். இந்த ஃபாதரோட அசிஸ்டண்ட்டாக ஒருத்தவங்க வருவாங்க. அவங்க பேர் வந்து ஞானம். ஞானமோட வீட்டுக்காரரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு போலீஸ்காரர். அவர் இந்த கடா சண்டையை விளக்க போகும்போது, ஆட்டு சண்டையை விளக்க போகும்போது அவரும் வந்து கத்தி குத்துப்பட்டு செத்துருவார். இப்படி எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொறுப்பட்டத்தனமான ஒரு பஞ்சாயத்துலேயும் இதுலேயும் தான் காலத்தை கழிச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த பெண் கதாபாத்திரங்கள் தான் வந்து அந்த கதையை நகர்த்திட்டு போகிறதும் அதுவும் தொடர்ந்து அந்த நாவலில் இருக்கும். இந்த நாவல் வந்து நான் தமிழில் இந்த மாதிரி ஜேனரில் பார்த்தீங்கன்னா தமிழ்ச்செல்வி எழுதின கீதாரின்னு ஒரு நாவல், அப்புறம் இன்னும் 2-3 நாவல் சொல்லலாம். ஆனால் அது எதுவுமே வந்து இந்த அளவுக்கு புற உலகம் வந்து நுட்பமாக பதிவு பண்ணலை. அதாவது புற உலகம்னா நான் சொல்கிறது வந்து இந்த ஆடு வளர்க்கும் சமூகம் வந்து அவங்க வந்து என்ன மாதிரி, உதாரணத்துக்கு வந்து ஒரு திருவிழா வரும்போது அவங்க வந்து ஆட்டை வந்து எப்படி அந்த லட்சுமண குறியும்பாங்க. அதாவது ஒவ்வொரு வருஷமும் திருவிழா அப்போ அந்த ஆட்டுக்கு வந்து ஒரு கத்தியால் வந்து நெத்தியில் வந்து ஒரு சிலுவை மாதிரி போட்டு ஒரு ஒரு குறி போடுவாங்க. ஒரு ஒரு அது என்ன சொல்ல, ரேகை மாதிரி ஒன்று போட்டு அவங்க வந்து அந்த வருஷம் வந்து அந்த ஆடுகள் வந்து நல்லா இனவர்த்தி அடையும் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு ஐதீகம். அப்புறம் அந்த ஆடுகளை திருட வர திருடர்கள் அவங்க வந்து அந்த ஆடுகளை எப்படி திருடுறாங்க. உதாரணமாக எங்கள் ஊர்லலாம் அந்த ஆடு திருட வரவங்க வந்து அந்த ஆட்டோட சங்கை வந்து ஒதுக்கிடுவாங்க. சங்கை ஒதுக்குறதுன்னா அதாவது ஆட்டோட சங்கை வந்து கட் பண்ணிடுவாங்க. ஏன்னா அதை தூக்கிட்டு போகும்போது ஆடு கத்தக்கூடாது. கட் பண்ணி வந்து அவங்க வந்து லாரியில் தூக்கி போட்டுட்டு போயிடுவாங்க. அது பெரிய பெரிய பிரச்சனையாகி பெரிய சண்டையாகி கிட்டத்தட்ட 2-3 பேர் சாகிற அளவுக்கு கூட போயிடும். ஏன்னா வந்து அது வந்து அது அந்த இதில் பார்த்தீங்கன்னா அது நமக்கே வந்து அந்த ஆணிரை கவர்தலெல்லாம் நம்ம சங்க இலக்கியத்தில் பார்த்துருப்போம் இல்லையா, கலித்தொகையிலேருந்து நற்றிணையிலேருந்து. அதுதான் வந்து இன்றைக்கும் வந்து அந்த சமூகத்தில் வந்து இருந்துகிட்ருக்கு. அதெல்லாம் ரொம்ப நுட்பமாக அந்த நாவலில் வந்து அவர் ரொம்ப நுட்பமாக பதிவு பண்ணியிருக்காரு. அது இந்த மத நிறுவனம் வந்து எப்படி கிராமத்துக்குள்ளே வந்து அவங்களோட அறியாமையை பயன்படுத்தி அவங்க வந்து இது பண்ணுறாங்க, அதெல்லாம் ரொம்ப நுட்பமாக நாவலில் பதிவு பண்ணியிருக்காரு. மற்றபடி இந்த நாவல் வந்து இந்த நாவலில் ஒரே ஒரு பலவீனமாக நான் நினைக்கிறது என்னென்னா, அவர் வந்து இந்த நாவலில் வந்து அதுக்கு முன்னாடி பலமாக நான் நினைக்கிறது வந்து இந்த நாவலில் வந்து கவித்துவமான முந்தைய கால கண்டம் நாவலோட இதில் வந்து கவித்துவமான வரிகளோ இல்லை புரியாத மொழி சொற்றொடரோ எதுவுமே பயன்படுத்தலை. ரொம்ப ஒரு ஓவர் நைட்டுன்னு சொல்கிற ஒரு இரவில் வந்து நம்ம படிச்சுட்டு போயிடலாம் அந்த நாவலை. நான் எப்பொழுதுமே ஒரு நல்ல நாவல் தான் பரிந்துரை செய்வேன். நான் என்னோடய ஃபேஸ்புக்லேயும் சரி பிளாக்லேயும் சரி. ஸோ அதனால் அதை நீங்கள் நம்பி வாங்கலாம் அந்த நாவலை. அப்படி இல்லைன்னா மணி பேக் பாலிசி கொடுப்பீங்களான்னு கேட்காதீங்க. வேணா மனுஷபுத்திரா இருக்கார், சரி அவர்கிட்ட பேசிங்க அதெல்லாம். கண்டிப்பாக இது ஒரு தமிழில் வந்த ஒரு இந்த சமூகத்தை மையப்படுத்தி வந்த நாவலில் வந்து நான் முதன்மையான ஒரு நுட்பமாக பதிவு பண்ணதில் ஒரு முதன்மையான பதிவாக தான் அந்த நாவலை நான் பார்க்குறேன். நண்பர்கள் கண்டிப்பாக வாங்கி படிக்க நான் பரிந்துரை செய்கிறேன். நன்றி.